யாரும் இந்த உடலோடு இருந்தவங்க இல்லை, ரிஷிகளும் சரி மற்றவர்களும் சரி. ஆனா இந்த உடல் வந்து நம்மளுக்கு அடுத்து பிறவிக்கு போகக்கூடாது. ஆனா பிறவிக்கு போகக்கூடாதுன்னா இன்னொரு ஆத்மா வந்து இந்த உடலுக்குள்ள போய் பிறவி இல்லாம அந்த இயக்குது, பேயாக்கு மாத்துது, அந்த உணர்வை வளர்க்குது. அந்த உடலை விட்டு வந்தவன் மீண்டும் பிறவிக்கு தான் வரும். இப்படிதான் நாடி சாஸ்திரிகளும் மற்றவர்களும் நாடி எழுதி வச்சு அதன் பயனை மற்றபடி அவங்க மந்திரத்தை சொன்ன இந்த ஆன்மா அங்க போகும். அந்த நாடியில அவங்க சொல்ற பிரகாரம் அவங்க உணர்வுகளை அறிஞ்சு சொல்லுவாங்க. மீண்டும் அந்த நிலையில சொல்லப்படும் போது நாடி சாஸ்திரிகளும் அவங்க சொன்னபடி இவங்க செய்யாதனால இந்த நாடி இன்னாரு கொண்டு இந்த நிலையில ஒப்படைச்சிருந்தாங்க. அதை ஒப்படைக்காம இவங்க குடும்ப சொத்தாவே வச்சுக்கிட்டாங்க. பெரும்பகுதி நாடிகள் இப்ப அரசன் ஒவ்வொரு ஒருத்தங்கிட்ட இருந்தானே இவனுடைய துன்பத்தின் நிலைகள் வருது. அவன்கிட்ட சிலருக்கு நன்மை செய்த கொண்ட நிலைக்கு பிற்பாடு இந்த அடுத்த நாடி அங்கு கொடுத்து அவனால் பல நன்மைகள் வந்து அதனால நான் கொஞ்சம் சொத்து சேர்த்துக்கணும்னு அவன் அந்த வழியில தேடினான். ஏன்னா இந்த உடல்ல நீடித்த நாள் இருக்காது. ஆனால் அதுக்குள் இன்னொரு உடலுக்குள் போய் அங்கே நன்மை செய்து அந்த நல்ல உணர்வை நுகர்ந்து கொண்டு வரணும்னு அவன் திட்டம் போட்டது. இப்ப அதெல்லாம் போய் நாடி இருக்கிறவன் கையில சேர்த்திட்டு அவன் கெடுதலான நிலைகளுக்கு தான் அந்த ஆன்மா பயன்படுது. அதனால பல தீங்குகள் நாடி இதுல நிலைகள் போறாமே அதுவும் அழிந்து விட்டது. அவங்களும் இதுல சிக்கிட்டாங்க. அரசனாகி அதன் உணர்வுகளை மந்திர ஒளி கொண்டு பல நிலைகளை உருவாக்கினாலும் அவர்களும் மீள முடியாத நிலைகள் ஆச்சு. இந்த நாடி சாஸ்திரிகள் இவங்க எடுத்து நாடியை பற்றி சொன்னாலும் இவன் இறந்த பின் இந்த ஆன்மா இன்னொரு பக்கத்திலே இது தன்னை அறியாமலே பல அற்புதங்களை செய்யும். ஆனா பல தீவினைகளை அங்க உருவாக்கும், மீண்டும் அழிக்கும். இந்த மாதிரி நாடியை எழுதிய ஆத்மாக்கள் பிறரொரு உடலுக்குள் போன உடனே பல தேவதைகளாக உருவாங்க. அவன் குலதெய்வமா உருவாக்கப்பட்டு அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த சாம்ராஜ்யத்தை ஆட்சி கொண்டு அந்த உணர்வின் எண்ண அலைகளை தனக்குள் நாடியின் உருவாக்கி அது மற்றோர் வாசிக்க அந்த உணர்வின் தன்மை அந்த உடல்ல போகிற இப்படி வர்றவங்க தான் அந்த நாடி. அதுல இப்போ இவங்க உடல்ல வந்த பின் அந்த நாடியின் தன்மை கொண்டு சில சாசனங்கள் இங்கே செய்த பின் இவன் பிசாசா மாறும். அதன் வழியில் தான் இந்த தெய்வம் அந்த தெய்வம் என்றும் மனிதனில் சில உயர்ந்த தெய்வங்களாக காட்டுவதும் மற்ற இதே மந்திரத்தை சொல்லி தெய்வத்துக்கு இந்த சக்தி இருக்குன்னு இறந்தவருடைய உயிரான்மாக்கள் அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த தெய்வமாக இன்னொரு உடலை இயக்குவதும் இதுதான் நாம கண்டவளம். இதை போன்ற நிலைகள் புவியின் ஈர்ப்புக்கு தான் வர முடியும். ஆனால் அந்த மெய்ஞானிகள் காட்சிய அறுவழியில் நாம் இணைக்க இருள் நீக்க ஒளிக்கான உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக மாறும்.
அது இந்த வாழ்க்கையில நாம பெறணும். இந்த வாழ்க்கையில் எவ்வளவு நாள் இருப்போம்னு யாருக்கும் உறுதியில்லை. எந்த நிமிஷமும் இந்த உடலை விட்டு உயிரான்மா வெளியேறலாம். ஆனால் எந்த நிமிஷம் வெளியேறினாலும் நம் நினைவு அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைத்து பழகும். அப்படி ஆனாலும் குறைந்த காலத்தில் நாம் அதை முழுமை அடைந்துடும்னு அர்த்தம். நாம் அங்க போயிடும். அதோடு இணைந்த நாம் அனைவரும் இந்த உடலை விட்டு சென்ற பின் எல்லோரும் சேர்த்து இந்த கூட்டு தியான உணர்வுகள் பரப்பப்படும். அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து ஒளி பெறும் சரீரம் பெற வேண்டும் என்று வந்தித்தோம். இது ஒரு ஐக்கிய உணர்வுடன் தான் அதை செயல்படுத்த வேண்டும். நாம சுத்த சாம்பலை இங்க கங்கையில கரைக்கு பாவத்தை பார்க்க முடியாது. அந்த ஞானிகள் காட்டிய அறுவழியில் நாம் இதை வளர்த்திருந்து நினைவு அங்கே செலுத்தப்படும் போது அனைவருடைய உறுதுணை கொண்டு அங்கே செலுத்த வேண்டும். அதற்கு இணைப்பான நண்பர்கள் நமக்கு வேண்டும். அதுதான் நம்ம இந்த கூட்டு தியானம். அதை நாம் செய்தோம் என்றால் தான் இதை உருவாக்க வேண்டும். இப்போ நாம இந்த கூட்டு தியானத்துல கலந்து கொண்டவர் அனைத்தருமே நீங்க செய்ய வேண்டிய கடமைகள் என்னன்னா, நம்ம நாலு பேர் இருக்கிறோம், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், போய் தியானம் பண்ணணும், அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறணும், நாம பலவை எடுத்துக்கொள்ளணும், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம இதை செய்து பழகணும். இப்போ ஒரு குடும்பத்துக்கு எதிரியா இருந்து பல பேர் பல நிலைகளை செய்யறாங்க. அடுத்த நிமிடம் இந்த தியானத்தை செய்து அவங்களுக்குள் அறியாத இருள்கள் நீங்கணும், உணர்வு ஒன்று சேர்ந்து மகிழ்ந்துடும் நிலைகள் அங்கே பெறணும். இது நமக்குள் வளர்க்கணும். இது ஒவ்வொரு நிமிஷமும் நாம் இந்த நிலைகளை நாம செய்து வரணும். இதை நாம் செய்தோம் என்றால் அந்த ஞானின் உணர்வை நாம பெறுறோம். நாம கொண்டு போய் தியானமும் தவம் என்பது ஞானின் உணர்வை நாம அந்த எண்ணத்தை நமக்குள் எடுக்கிறோம், நமக்குள் வளர்க்கிறோம். நீங்கள் பெற வேண்டும் என்று தவத்தை செய்யறோம். என்னை பார்க்கிறவங்க அது கிடைக்கணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற தவம். இதே அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நாம தியானிக்கிறோம், இந்த சக்தி வளர்க்கிறோம். நீங்கள் பெற வேண்டும் என்று நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற தவம் இருக்கும்போது உங்களை பார்த்து நான் மகிழ்ச்சி பெறேன். இதுதான் தவம். தவத்துக்கு இலக்கணம் வேணும் இல்லை. நான் அந்த ஆண்டவனுடைய அருள் பெறவனை எங்க ஆண்டு கொண்டு இருக்கிறோம்? உங்க உயிர் ஆண்டவனா இருக்கின்றது. அந்த ஆண்டவன் இருக்கும் இந்த ஆலயத்துக்குள் அந்த தீமைகளின் உணர்வுகள் அங்க வாட்டுகின்றது. ஆனா அந்த தீமையிலிருந்து அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று அந்த ஞானி நிலைகளை தியான மகிழ்ச்சியின் அருளை தியானித்து அந்த வலுவேற்று தவம் நீங்கள் பெற வேண்டும் என்று தவம் இருக்கும்.
அப்போ உங்கள் உயிரான ஆண்டவன் இடத்திலிருந்து மகிழ்ந்து உணர்வுகள் விளைந்து வருகின்றது. அந்த தவத்தின் பலன் நான் பெற முடியும். இந்த மூல கூரை நாம் தெரிந்து கொள்ள என்றால் ஆண்டவன் எங்கேயோ இருக்கிறான் என்று நம்மளை ஆண்டு கொண்டிருப்பவனா என்று. ஆனால் நாம் அதை தியானித்து நீங்கள் பெற வேண்டும் என்று தவத்தின் பயன் அங்கே நல்ல விளைவின் நிலையிலே நாம் நுகர்ந்து அந்த உணர்வை நாம் பெறுறோம். சொல்றவங்களுக்கு அர்த்தமா இருக்கு. இதுதான் தியானத்திற்கும் தவத்திற்கும் இதுதான் விநாயகர் தத்துவத்து நாம் அந்த மே மகரிஷின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று தியானிப்பது, அந்த மகரிஷின் அசக்தி மலரை போல மனம் அனைவரும் பெற வேண்டும் என்று தவம். இது பக்தி. தவம் என்பது நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும் தவம் தான். அதை நாம் பக்தி என்று கோயில்ல போய் பக்தின்னா சாமிக்கு தேங்காய் பழம் உடைச்சிட்டு அதுக்காக வேண்டி விரதம் இருக்கிறது பக்தி இல்லை. நான் அந்த சாமிக்கு நான் இது செய்துகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது இது பக்தி அல்ல. அந்த நல்ல குணம் நீங்க பெற வேண்டும் என்றுதான் அதை பக்தி கொள்ளணும். இதுதான் கோயில். அதனால நாம் அனைவரும் ஒவ்வொருத்தரும் இந்த மனித உடல்லேயே அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற இந்த எண்ணத்தை நாம பரப்புதல் வேண்டும். ஆனா சொல்றதுக்கு லேசா இருக்கும். சந்தர்ப்பத்துல நம்மளுக்கு ஏதாவது பையன் சொன்னபடி கேட்கலைன்னா இப்படி செய்யறானேங்கிற இது முன்னாடி வந்துடும். உடனே இந்த பாசத்தால் வரும் உணர்வுகள் இதை மறைக்கும். அதனால இந்த ஆத்ம சுத்திங்கிற நிலையை நாம் அடிக்கடி எடுத்து அவன் பொருள் காணும் நிலையில் வரணும். அவனில் அறிந்திடும் அறிவு வளர்ந்திடணும். உலகை போற்றும் நிலையில் அவன் பெறணும். கல்வியின் ஞானம் பெறணும் அப்படின்னு நாம அவனை எதை உணர்த்துறோமோ இதை எடுத்து அதுக்கப்புறம் நீங்க சொல்லால் சொல்லும்போது அந்த உணர்வு பெறும். அது இப்படியே பண்ணிட்டு இருக்கிறானே எப்படி அவன் என்ன ஆக போறான்னு நம்ம நினைச்சோம்னா இந்த உணர்வுகள் அதைத்தான் பண்ணும். அதனால நாம ஒரு பதார்த்தத்தை நாம் எதை கலந்து சுவையாக்கின்றோமோ அதை எடுத்து ஊற்றி மற்றவங்களுக்கு கொடுத்தாதான் அந்த சுவை தெரியும். நாம இங்க வெறுஞ்சட்டியா வச்சுக்கிட்டு காரத்தையை வச்சுக்கிட்டு நாம அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் சொன்னா எப்படி இருக்கும்? இந்த பாத்திரத்தில் அதை வேக வைக்கணும். அதை நாம் செய்வோம் என்றால் அதை பற்றுடன் பற்றோம். அந்த உணர்வு நமக்குள் வருது. நாம் சொல்லும் பிறருக்கு சுவை தருது. அங்க மகிழ்ச்சியும் தோன்றும். அந்த மகிழ்ச்சி பெறும் நன்கு. இது நாம் எடுத்தோம்னா நம்ம கிட்ட எத்தனை முந்தைய நிலைகள் இருந்தாலும் நிச்சயம் இது குறையும். அதனுடைய சாப்பாட்டுக்கு மற்ற அணுக்கள் அதனுடைய நிலைகளை செயல்படதான் செய்யும்.
ஆனா அதுக்கு சாப்பாடு கொடுக்காம தடைப்படுத்திட்டு வந்தோம்னா அது குறையுது. அதுக்கு அதிகமா சாப்பாடு கொடுக்கணும், அது விளையுது. ஞானியுடைய உணர்வு நமக்கு கொடுத்து இதை அதிகமாக சாப்பாடு கொடுத்தோம்னா இது விளையுது. ஆனா சுவை கெட்ட உணர்வை தேடும் உணர்வுக்கு இதை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அந்த நிலைகள் வரும்போதுதான் மகிழ்ச்சி நான் சக்தி பெறணும், என் உடலுள்ள ஜீவ ஆன்மாக்கள் ஜீவ அணுக்கள் பெறணுங்கிற இதை கொஞ்சம் ருசியை மாற்றிக்கிட்டே இருக்கிறோம். அப்ப அதை மாற்றும் போதுதான் அது மாறும். அதை மாற்றாதபடி இவங்க செய்வாங்க அவங்க செய்வாங்கன்னு இவங்களும் செய்ய மாட்டாங்க. ஆக நம்முடைய எண்ணங்கள் நாம் உயிருடன் இருக்கப்படும் போது ஒருவன் கெட்டு போகணுங்கிற வகையில் இந்த உணர்வை எடுக்கும் போது அந்த கட்டளையை இங்கே எண்ணுகிறான். அந்த உணர்வின் தன்மையை தனக்குள் எடுத்து அதனின் செயலாக்கமே மாற்றுது. அதே சமயத்தில் மகரிஷினார் சக்தி அவன் வரணும் அப்படிங்கிற போது அந்த உணர்வின் தன்மை இங்கே ஆணையிடுறோம். அந்த உணர்வின் செயலை நமக்குள் அதை அதை நமக்குள் பரப்புது. இந்த சொல் அவனை காக்கும் நிலைக்கு வரும். ஆனால் அங்கே காக்கும் நிலைகள் இங்கே விளைந்தால்தான் நம்மை காக்கும் நிலையை வருது. அதனால இதை நாம இந்த உணர்வெல்லாம் பெறதுக்கும் நீங்க இப்ப கேட்டுட்டு மட்டும் போயிடக்கூடாது. நாம ஒவ்வொரு நிமிஷத்தில் உங்க வாழ்க்கையில சில குறிப்புகளை எழுதணும். இது இதெல்லாம் நீங்கணும், இந்த மகிழ்ச்சியின் உணர்வுகள் பெறணும். கொஞ்ச நேரமாவது ஒரு நோட்டை வச்சு எழுதணும். என் தொழில் வளமா இருக்கணும், நண்பர்கள் நலமா இருக்கணும் அப்படிங்கிற இந்த உணர்வுகளை மட்டும் இதை எடுத்து நீங்க உங்க அனுபவத்துல பார்த்தோன்னா இந்த எழுதி உங்களுக்கு ஒண்ணா இதை எழுதுனாங்க அவங்க நல்லா இருக்கிறாங்க. அதை நாம கொண்டாடணும். சரி, நம்ம நண்பர்களுக்கு வர்றாங்கன்னா உடனே நாலு பேர் சேர்ந்தா அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். நூறு பேரை கூப்பிட வேண்டியதில்லை, நாலு பேர் போனா அந்த குடும்பத்தை வச்சு இதெல்லாம் செய்யுங்க. அந்த எண்ண அலைகளை பரப்புங்க. முடிஞ்ச மட்டும் அவங்க இந்த கொஞ்சம் நடந்துச்சுன்னா அவங்க எண்ணம் கொஞ்சம் திரும்பி பாக்குறாங்க. அந்த வீட்டுல நல்ல அலைகளை பரப்புறோம். இப்ப நாம கிறிஸ்டியன்ஸா இருந்தது அது அது என்னென்னலாம் செய்யுது. நீங்க தியான பலன் என்ன செய்றீங்க, ஓடி வர வைக்கிறது வெறுத்த அந்த நிலை. அப்புறம் இங்க வந்த உடனே எல்லாம் இருக்குது. அந்த உணர்வுகள் வளர்ந்த உடனே என்ன செய்யுது, அது நிம்மதியா இருக்கு. அப்ப நாம் எல்லோருடைய எண்ணங்கள் அங்க பிரதிபலிக்கும் போது நாம் எல்லோரும் நல்லா இருக்கும் எண்ணும் போது ஒரு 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 ஆள் முடியலைங்கிற போது நாலு பேர் சேர்த்து இந்த சாமானத்துவம் இந்த உணர்வு வரும். இப்ப நம்ம என்ன செய்யணும், இப்ப நண்பர்களுக்கு ரொம்ப அவசரப்படுறாங்க. ஆனா உடனே அடுத்து நம்ம நாலு நண்பர்கள் சேரணும். அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறணும். நம்ம அடிக்கடி அதை ஜாஸ்தி எடுக்கணும். அந்த நண்பருக்கு மகிழ்ச்சியின் சக்தி பெறணும். அவன் மகிழ்ச்சி பெறும் நிலைகள் அவர் உடல்ல அவங்க குடும்பத்தில் அவங்க தொழில வளரணும். இது என்னங்க, இந்த மாதிரி நாம் செய்தால்தான் அதை பெற முடியும். நினைவை ஊட்டுவது அதை விளைந்த நிலையில் தான் அந்த கடவுள் நமக்கு அதை படைத்து இங்கே கொடுக்கும்.
அந்த உணர்வின் தன்மை நமக்குள் விளையவேதான் நமக்குள் நண்பனை வளர்க்கும். சூரியன் மற்ற உணர்வின் தன்மை தனக்குள் கவர்ந்து அதை எடுத்து மற்றவருக்கு மற்றதை எடுத்து நட்சத்திரங்கள் பிரமண்டலத்திலிருந்து எடுத்தாலும் சூரியன் அந்த கதிர் இயக்கங்கள் எடுத்து அதை தனக்குள் எடுக்கும் பாதையில் மற்றவர்களுக்கு உணவாக கொடுத்து அதனுடைய உணர்வை தனக்குள் எடுத்து அதில் வந்த நெஞ்சை பிரித்து ஒளியின் சுடராக மாற்றும். இதை போலதான் நாம் பெரியோரு எண்ணங்களுடைய நிலைகளை நாம் எடுக்கப்படும் போது அந்த ஞானின் உணர்வின் எண்ண அலைகளுக்கு கொண்டு நமக்குள் இதை வலுப்பெறச் செய்து தீமைகளை பழந்து தீமைகளை பழந்து உணர்வை தனக்குள் வளர்த்து இந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாறும் உணர்வை நாம் வளர்த்திடல் வேண்டும். இது நம்ம குருநாதர் கொடுத்து இவ்வளவு எழுதி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அதை நிச்சயம் நாம அனைவரும் பெறுவோம், அந்த நிலையை பெறுவோம். இப்ப பதிவு செய்திருக்குது. இதெல்லாம் ராத்திரிக்கு இந்த உணர்வின் ஓட்டத்துல இறங்கி எனக்கு தூக்கம் வரலன்னு விட்டுறாதீங்க. ஆனா தூங்காமல் தூங்கும் உணர்வே உங்களுக்குள் இயக்கும். இந்த உணர்வின் அலைகள் உங்க உடலுக்குள் பரவும். இதை மீண்டும் நீங்க இதை வளர்த்து நாளை வரும்போது இருக்கணும். இப்போ காலையில நாம் தியானம் இருந்தோம், அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப நாம் தியானம் இருக்க போறோம். இப்ப இந்த உணர்வின் ஆற்றல் நமக்குள் அந்த பெருகு நிலையை மீண்டும் நமக்குள் அந்த உணர்வை வளர்த்து கொள்ளணும். நாளைக்கு காலையிலும் இதையும் தொடரும். மீண்டும் நமக்குள் அதை வளர்ப்போம். இந்த முறைப்படி நாம மகிழ்ச்சி நற்சக்தியை தியானிப்போம். எல்லோரும் பெற வேண்டும் என்று தவம் இருப்போம். தியானமும் தவமும் தேவை. நீங்க நல்லா இருக்க வேண்டும் என்ற தவம் இல்லைன்னா நாம் எடுத்துக்கொண்ட தியானத்த சக்திக்கு வேலை இல்லை. இங்கே வளர்ந்தால்தான் அங்கே தவம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இப்ப நாம சோ உறவு வச்சு உங்களுக்கு அதை நிலைகளை செய்யணும். நாம இந்த பண்புகளை நாம் வளர்க்கணும். உலகம் முழுதும் நன்மையா இருக்கும்னு நினைக்கணும். எத்தனையோ அரசியல் வகையில நாம் வந்தாலும் நாமும் இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியின் அருள் சக்தி பெறணும். எல்லோரும் இந்த நன்மை பெறும் சக்தி பெறணும்னு நாம் இதை ஓங்கி வளரணும். இதை நாம் வளர்த்து கொண்டு வந்த உலகம் நல்லா இருக்கணும், இந்த காற்று மண்டலம் நல்லா இருக்கணும், நம்ம பார்க்குறவங்க நல்லா இருக்கணும். அதை காட்டிலும் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம ஒரு குடும்பத்துல கல்யாணம் பண்ணி ஒரு வயசு அதை வந்து உங்களுக்கு கர்ப்பமா இருக்குன்னு மூணு மாசத்துக்குள்ளுக்க நாம என்ன செய்யணும், அந்த குடும்பத்தாரை அணுகி நாம கொடுத்த அந்த போஷகத்தை கொடுத்து இதெல்லாம் அந்த குழந்தை பெறணும், அந்த குடும்பத்தாரெல்லாம் இதே மாதிரி தியானிங்க, அந்த உணர்வுகள் பெற வேண்டும், அந்த குழந்தைகள் ஞான குழந்தை வளரணும்னு நீங்க குடும்பத்தில் தவம் இருங்க. அந்த தவம் உங்களை காக்கும், அருள் ஞானியை பிறக்கும், இந்த உலகத்தை காக்கும். அந்த காக்கும் நிலைகள் பெற வேண்டும் என்று நாம் இந்த தவத்தை நாம் இருக்கணும்.
அந்த உணர்வை நாம் வளர்த்தோம் என்றால்தான் நாம் இந்த உலகத்தை மீட்ட முடியும். நம் உடலான இந்த உலகத்திலிருந்து நாம மீள முடியும். இன்னொரு அதாவது என்றும் நிலையை உலகை சிருஷ்டிக்கும் நிலை பெற முடியும். ஆனால் இன்னொரு உடல் பெறும் உணர்விலிருந்து நாம் மீள முடியும். இந்த உணர்வை நாம் பெற முடியும் என்ற நம்பிக்கையில இதை நாம பெற்று நாளை காலையில எல்லாரும் அந்த இப்போ உபதேசித்த நினைவும் அகஸ்தியர் அதை பின்பற்றி அவரே அந்த உணர்வின் தன்மையை பெற்ற துருவமும், ஆக அதை பின்பற்றி சப்த ரிஷிகளின் அருளும், அதன் பின் இந்த நாலாயிரம் ஆண்டுகளுக்குள் வியாசகர் பெற்ற நிலையும், ஏனென்றால் அகஸ்தியன் அருளை உணர்வினை அது தனக்குள் எடுத்து உணர்வின் வழியாக பெற்றதும், அவனின்று வெளிப்பட்டதை பிறகு அத்தரி இதை போன்ற மகரிஷிகள் இந்த உணர்வின் நிலைகளை தனக்குள் வளர்த்தும் எல்லோரும் பெற வேண்டும் என்ற உணர்வினை பதிவு செய்த எழுத்து வடிவில். ஆனால் எழுத்து வடிவில்லை, நான் கூட சுருதி வழிகளில் அவருக்குள் வளர்த்து கொண்டது ஒளி அதன் வழிகளில் அவர்களும் விளைந்ததும், பின் அவர்கள் பிறர் பெற வேண்டும் என்று எண்ணியதும், அவர்கள் மற்றவர்களுடைய நிலைகளை அந்த உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்ற அரசு, ஆக மற்றவர்கள் நன்மை பெற வேண்டும் என்ற ஆட்சியின் தன்மை கொண்டு வந்ததும், அந்த காலத்தால் அதற்கு பின் வந்தோருடைய நிலைகள் மாறுபட்டதும், அதனால் இதை போன்ற நிலைகளை நாம இந்த உணர்வு உங்களுக்கு தெரிய வரும். அந்த மூலக்கூறின் உணர்வுடைய நிலைகளை உபதே உபதேசித்தது ஒவ்வொரு காலத்திலும் உங்களுக்கு அது தெளிவாக்கி கொண்டிருக்கும். நீங்கள் வளர, பிறரை தெளிவாக்க, தெளிந்த பூமியாக மாற்ற, தெளிய செய்யும் உணர்வாக நமக்குள் வளர்க்க, என்றும் பேரானந்த பெருநிலை என்ற நிலை அடைய இது உதவும். நாம் அதை பெறுவோம். இப்ப தியானிப்போம். நாளை மறுபணமும் காலையில மூணு மணி நேரம், இப்ப ஒரு மூணு மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாலு மணி நேரம் சொல்லிடலாம். ஏன்னா இப்ப உங்களுக்கு ஏதாவது பசிக்குதுங்களா? இந்த பசி வராது, உடம்பு நல்லா உட சொடக்க எடுத்த மாதிரி இருக்கும். நீங்க இதே மாதிரி ஏதாவது கூட்டத்தில் வீட்டுல கேட்டோம்னா மேல் வலி இடுப்பு வலி எல்லாம் வந்திருக்கும். இப்ப உட்காந்துருக்கும் இப்ப இடுப்பு வலி கால் வலி எல்லாம் போயிட்டு இருக்கும். அதனால இதெல்லாம் நாம பெறுவதற்குத்தான் நீங்க என்ன செய்றீங்க, கடையில பலசர கடையில சாமானை வாங்குறீங்க, இதை வித்தா அடுத்தாப்படி குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரிதான் அந்த அருஞானியின் சக்தி எல்லோருக்கும் கிடைக்க செய்தோம்னா அந்த மகிழ்ச்சி நிலைகள் உங்களுக்குள் வளரும். இது புறப்பொருளை விட்டு பணத்தை வாங்குறீங்க, ஆனா அருஞானியின் உணர்வை உங்களுக்குள் எடுத்து அதனால பேரானந்த உணர்வை அது பேரானந்த செல்வமாக படுறீங்க. அதனால இதை நீங்க எல்லோருக்கும் கிடைக்க செய்யுங்க. அந்த மகிழ்ச்சியான அருண் பெரும் செல்வத்தை நீங்க உங்களுக்குள் வளர்த்துக்கொள்ளும் சொல்றோம்.
அது பேரானந்த பெரும் செல்வம். அதனால் அதை பெறுவதற்கு நாம் முயற்சிப்போம். குரு அருளை என்றும் நாம் பெறுவோம். அவர் அருளால் எல்லா நிலைகளும் நாம் பெற முடியும், எல்லோரும் மகிழ்விக்க முடியும். அந்த பேரானந்த பெரும் செல்வை நாம பெறுவோம். பிற உணர்த்தி நம்மை மனிதனாக உருவாக்கிய நம் அன்னகந்தைய உயிரை கடவுளாக மதித்து நம்மை தெய்வமாக காத்தருடைய நிலையும் மனிதன் நல் ஒழுக்கத்தின் நல்லறை பெறும் நிலைகளுக்கு நம்மளுக்கு குருவாக உணர்த்திய அந்த அருள் முதல் குருவின் நிலைகளை அவர் துணை கொண்டு மெய் உலகை உணர்வின் தன்மையை காட்டிய நாம் MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவருடைய அருளும் அந்த அருள் துணை கொண்டு மெய்ஞானிகள் கண்டுணர்ந்த அந்த அகஸ்திய மாமகரிஷி அவன் பெற்ற துருவ உருவ உணர்வு அவனின்று பெற்ற சப்த ரிஷிகளின் அருள் உணர்வுகளை நாம் பெறுவோம். உலகை இருளை மாய்த்து பொருளை காணும் உணர்வினை பெரும் பாக்கியத்தை பெறுவோம் என்று நாம் அதில் நினைவு வைத்து நாம் தியானிப்போம். எத்தனை வகையான உணர்வுடன் நாம் இயங்கினோமோ அத்தனை உணர்வுகளும் தட்டி எழுப்பி அந்தந்த உணர்வுடன் மகரிஷியின் உணர்வுகளை இணைக்க செய்ததுதான் இயக்கமும் உணர்வின் இயக் சேர்க்கையும் என்ற நிலைகளில் நமக்குள் இயங்கிக் கொண்டிருப்பதை மகரிஷியின் உணர்வுகளை சேர்க்கை செய்வதற்குத்தான் அந்த உணர்வின் எண்ணங்களை உருவாக்கப்பட்டு நடைமுறையில் இயக்கும் உணர்வுகளையும் அந்த உணர்வினை உங்களை தூண்டச் செய்வதும் மகரிஷின் உணர்வுகளை இணைக்கச் செய்வதுதான் இப்போது நாம் செய்தது. ஆகவே இதை நாம் மீண்டும் வளர்க்கப்படும் போது அது நமக்குள் வளர்ச்சி பெறும். எத்தனையோ விதமான குணங்கள் நமக்குள் இயங்கிக் கொண்டு உள்ளது. அத்தனை குணங்களிலும் நாம இதை இணைத்திடல் வேண்டும் மகரிஷிகளின் உணர்வுகளை. இதைத்தான் நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு விதமான உணர்வுகள் நம்மை மோதும். அப்போ அக்காலங்களில் அந்த உணர்வின் நிலைகளை மகரிஷியின் உணர்வுகளை இணைத்திடல் வேண்டும். இதை போன்று நாம் மகரிஷியின் சக்தி பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை நாம் மாற்றிக்கொண்டே வரணும். அப்போ நாமோ நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் இது மாற்றம் அடைகின்றது. ஏன்னா நாம சிறு பிள்ளையிலிருந்து எத்தனை வகையான உணர்வு நமக்குள் அது வித்தாக ஊன்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது நமக்குள் ஊழ்வினை என்று இருப்பினும் அந்த வினைக்கு அந்த உணர்வின் அணுவாக வளரப்பட்டு அதனின் மலமாக நம் உடல் உருவாக்கி கொண்டே இருக்கின்றது.
அதிலே நாம வளர்த்து கொண்ட உணர்வின் அணுக்கள் அது முதுமை அடைந்து விட்டால் அதனுடைய மலம் குறையும். அந்த உயிரின் அந்த உணர்வின் தன்மை அந்த உணர்வின் தன்மை தனக்குள் இணையும். அந்த இணைந்து கொண்ட உணர்வு இந்த உடலை விட்டு சென்ற பின் உயிருடன் ஒன்றும். எதை முதிர்வடைந்ததோ அதான் பரமாத்மா, ஆத்மா, ஜீவாத்மா என்ற ஒரு உயிராத்மாவா மாறுவது. ஏனென்றால் அந்த உடல் பெறும் உணர்வுக்கு அந்த மலம் இல்லை என்றால் அணுவின் தன்மை உடல் குறையும். ஆனால் அந்த உடலின் உணர்வின் தன்மை தன் மலத்தை தன் உயிருடன் ஒன்று அது முதுமை அடைய போகும்போது உயிருடன் ஒன்றி நிலை கொள்ளும். அந்த உணர்வின் அணுவே உயிருடன் ஒன்றி வெளிவரும். மீண்டும் தன் இனத்தை பெருக்க அதனின் செயலாக்கத்தை உருவாக்கிவிடும். ஆகையினாலே நாம இப்போ மகரிஷியின் உணர்வின் ஒளியை எல்லாவற்றிலும் இணைத்திட வேண்டும். தன் வாழ்க்கையில் எத்தனை விதமான சந்தர்ப்பங்கள் வரும், அத்தனை சந்தர்ப்பத்திலையும் அந்த மகரிஷியின் அருள் உணர்வுகள் பெற வேண்டும் என்று இணைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இணைத்துக் கொண்டிருக்கும் போது நாம் அந்த மகரிஷியின் உணர்வுடன் ஒன்றி அந்த ஒளியின் உணர்வாகவே வளர்றோம். அதனால நாம எல்லோரும் பெற வேண்டும் என்று பேராசை கொள்ளுங்கள். ஆனால் நாம் அந்த பேராசையை வைக்கிறதோ என்னை இப்படி பேசுறாங்கன்னா நிராசை ஆக்கிட்டுறாங்க, எனக்கு இப்ப அப்படி பேசிக்கிட்டு இருக்கோம், இப்ப இந்த மாதிரிலாம் செய்யறாங்களே அப்படின்னு இதை நிராசை ஆக்கிடக்கூடாது. பேராசை எல்லோரும் பெற வேண்டும் என்ற பேராசையை நம்முள் எப்பயுமே வளர்ந்து கொண்டிருக்கும். இது நமக்குள் தனக்கென்ற நிலைகள் அல்ல. எல்லோரும் மகிழ வேண்டும் என்ற இந்த பேராசை நமக்குள் வளர்ந்தால் அது நமக்குள் அந்த உயர்வின் நிலையில் எல்லோருடன் இணைந்து வாழ்றோம். எல்லோருடைய உணர்வும் நமக்குள் ஒருங்கிணைந்து ஒளியாக மாறும். அதை நாம் இந்த நிலையில் செய்வது, அது அந்த நிலை பெறச் செய்வதற்கு தான் உங்களுக்குள் இந்த உணர்வுகளை பதிய செய்வது. நம்ம குரு அருள் உங்களுக்குள் உறுதுணையாக அது உங்கள் எண்ணத்துக்கு ஊக்கம் கொடுத்து அந்த மெய்ஞானி உள்பொருளை நீங்கள் நுகரும் தன்மைக்கும் உணர்வை ஒளியாக மாற்றும் நிலை வரும். எல்லாவற்றிலும் இதை இணைக்க வேண்டும். ஒவ்வொரு செடிக்கும் உரம் போடும் போது அந்த உரத்தை தனக்குள் எடுக்கின்றது. இதே போல நமக்குள் எத்தனையோ வகையான குணங்கள் நம்முள் உண்டு. அதுல ஒவ்வொன்றிலும் இதை அந்த காலத்தில் எல்லாம் அதை இணைத்திடல் வேண்டும் இந்த வாழ்க்கையிலே. அப்ப இந்த எண்ணங்கள் நமக்குள் ஓங்கி வளர பேரானந்த பெரும் செல்வான அந்த செல்வத்தை நாம் அடைகிறோம். அதற்கு நாம் இப்ப தியானிக்க போகின்றோம். இப்போ நம்ம உயிரை ஓம் ஈஸ்வரா என்று வெறும் சொல்லாக இருக்கும்போது எனக்குள் ஜீவனாக இயக்க கொண்டிருக்கும் உயிரை என்றும் அது நமக்குள் வளர்த்து கொண்டுள்ளது. ஆகையினால் நாம் நமது அம்மா அப்பாவை முதலே மனிதனாக உருவாக்கிய அவர்களை அவர் உயிரை ஈசனாகவும் நம்மை மனிதனாக உருவாக்கி காத்தருடைய தெய்வமாகவும் நாம் நல்வழி காட்டிய உணர்வை குருவாகவும் ஏற்று நம் உயிரை ஈசனாக மதித்து நாம் உயர்ந்த எண்ணங்களை தெய்வமாக மதித்து ஞானிகள் உணர்வை குருவாக ஏற்று அந்த குரு வழியில் நமக்குள் அந்த பெரும் ஞானத்தின் வழியிலே நாம் செல்வோம் என்று பிரார்த்தித்து இப்போது தியானிப்போம்.